புனித எலிசபெத். நம் அன்னையாம் திருச்சபையானது ஜூலை 4ஆம் நாள் புனித எலிசபெத்தின் விழாவினை சிறப்பிக்கின்றது. இவள் 12ஆம் வயதில் மணமுடித்தாள். இவளுடைய கணவன் போர்த்துக்கல் நாட்டின் மன்னர். அவர் உலக போக்கு உள்ளவர் என்றாலும் அவரை இவள் தன் ஜெபத்தாலும் தூய வாழ்வாலும் மனம் திருப்பினாள். இவள் ஏழைகளுக்கு ஏராளமாக உதவி செய்வாள். பக்தி முயற்சிகளில் அதிக நேரத்தை செலவழிப்பாள். இவளுக்கு அதிக துன்பங்கள் வந்தது. இவளுடைய மூத்த மகன் தந்தைக்கு விரோதமாக குழப்பம் செய்தான். தன் மனைவி தன் மகன் பக்கமாக சார்ந்திருப்பதாக தந்தை சந்தேகப்பட்டு தம் மனைவிக்கு தொல்லை கொடுத்து வந்தார். பின்னர் அரசர் தமது குற்றத்தை உணர்ந்து அதற்கு பரிகாரம் செய்தார். எலிசபெத்தின் பெருமுயற்சியால் தகப்பனும் மகனும் சமாதானமானார்கள். ஒரு நாள் இவள் ஏழைகளுக்கு கொடுக்கும்படி பணத்தை மடியில் வைத்து மறைத்து கொண்டு போனாள். கணவரோ மடியை திறந்து பார்க்க ரோஜா மலர்களை அங்கு கண்டார். அப்பொழுது கடும் குளிர்காலம். ரோஜா மலர்களையே பார்க்க முடியாத காலம். கடவுளது உதவியால் பணம் ரோஜா மலர்களாக மாறியது. அதிலிருந்து கணவரது மனம் மாறிற்று. தன் மனைவி ஏழைகளுக்கு பிரியம் போல் உதவி செய்ய விட்டுவிட்டார். இவளுடைய கணவன் இறந்த பிறகு இவள் தனது செல்வத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்துவிட்டு பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் சேர்ந்து ஏழை கிளாரம்மாள் சபை கன்னியர்களோடு சேர்ந்து வாழ்ந்து வந்தாள். இவளுடைய மகன் இவளுடைய பேரனோடு போர் தொடுத்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு நெடுந்தூரம் பயணம் செய்து அவர்களை சமாதானப்படுத்தினாள். திருப்பலியிலும் திவ்ய நற்கருணை மீதும் இவளுக்கு அதிக பக்தி உண்டு. கடும் உபவாசம் இருந்து அன்பு செயல்கள் செய்தும் திவ்ய நன்மை வாங்க தன்னை தயாரிப்பாள். ஏழைகளிடமாய் இயேசுவை கண்டு அவர்களுக்கு உதவி செய்வோம். ஜெபம். ஆண்டவரே, கடும் உபவாசம் இருந்தும் அன்பு செயல்கள் செய்தும் திவ்ய நன்மை வாங்க எங்களை தயாரிக்கும் வரம் தாரும். மரியாயே, வரப்பிரசாதத்தின் மாதாவே, இரக்கத்தின் அன்னையே, கெட்ட சத்துருக்களிடமிருந்தும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும் என்று அடிக்கடி ஜெபிப்பாள். ஆமென்.